பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 6. புல்லும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புல்லும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு, கள்ளச்சகடம் கழக்கழிய காலோச்சி, கள்ளச்சகடம் கழக்கழிய காலோச்சி, வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம், மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம். அதனுடைய பொருள் என்னவென்றால், அன்பு தோழியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி இன்னும் கேட்கவில்லையா? கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியுடன் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக என்று தோழியர்கள் எழுப்புகின்றனர். இந்த பொருள் தரும் விளக்கம் என்னவென்றால், பூதகி என்ற அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான். அவளை இம்சை செய்து கண்ணன் கொன்றிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைந்து விட்டாளே, அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலை குடிப்பது போல் அமைதியாக உயிரை குடித்து அவளுக்கு மோட்சமளித்தான் எம்பெருமான். கேரளாவில் அம்பலப்புழையிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் பாடியதாகச் சொல்வர். நன்றி. வணக்கம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி. சிவாய நம. குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 6. மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை, மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான், வானே நிலனே பிறவே அறிவறியான், தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும், தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும், வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய், வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படியாகிவிட்டதே. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியிலுள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் உறங்கிக் கொண்டு இருக்கிறாய். அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு என்று பாவை நோன்பிருக்க பெண்கள் அழைக்கின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.